தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம்.
வணக்கம் ஃபெலிக்ஸ்.
தற்போது ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருப்பவர் ஐ பெரியசாமி. அவர் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வீட்டு வசதி வாரிய துறை அமைச்சராக இருந்த போது முறைகேடு செய்ததாக புகார் எழுந்ததின் அடிப்படையில் நடந்த வழக்கு. அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அந்த விடுவிக்கப்பட்டது இப்போது ரத்தாகி இருக்கிறது. மீண்டும் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
டிஸ்சார்ஜ் என்ன என்றால் என்ன? டிஸ்சார்ஜ் என்றால் ஒரு வழக்கு அதன் இயல்பான போக்கில் நடந்து கொண்டிருந்தால் இறுதியில் எந்த பலனும் கிட்டாது என்பதை நாம் நீதி பரிபாலனத்துக்கு ஐயன் திரிபுர உரைக்க வேண்டும். அப்படி உரைத்தால் நீதிமன்றம் அதிலே வந்து திருப்தி அடைந்தால் விசாரணை இல்லாமலேயே ஒருவரை வந்து விடுவித்து விடும் வழக்கிலிருந்து. இதுதான் டிஸ்சார்ஜ். இந்த டிஸ்சார்ஜ் பல கோடி கணக்கில் வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா நீதிமன்றங்களிலும் போடப்படும். கோடி கணக்கில். எனது வழக்கறிஞர் வாழ்க்கையில் நான் நூற்று கணக்கில் போட்டிருக்கிறேன். டிஸ்சார்ஜ் போடுவது உரிமை. இன்னும் சொல்ல போனால் நமது கட்சிக்காரருக்கு டிஸ்சார்ஜ் மூலமாக விடுதலை வாங்கி தருவதற்கு தான் எல்லா வழக்கறிஞர்களும் விரும்புவார்கள். ஆனால் அதற்காக வலுவான காரணங்கள் இருக்க வேண்டும். நீதிமன்றம் அதிலே வந்து ஒத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இது தொடர்ந்து நடந்தா ஒரு ஒரு புண்ணியமும் இல்லை, நீதிமன்ற நேரம் தான் வீணாகும். ஏன்னா வழக்குல அடிப்படையான கோளாறுகள், அப்பேரண்ட் எரர், பார்த்தாலே தெரிகிற தப்பு இருக்கு. இப்போ ஐ பெரியசாமி டிஸ்சார்ஜ் எப்படி வந்து இவர் முதல்ல பல டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாங்க. மொத்தம் மூணு குற்றம் சாட்டப்படுறவர்கள் அதுல. அதாவது டிஎன்ஹெச்பி பிளாட்டு விற்கிது. அப்படி விற்கும் போது எத்தனையோ பிளாட் விற்கிறாங்க, நூற்றுக்கணக்கான காலி நிலம், வீடு இல்லை, காலி நிலம். இந்த காலி நிலத்தை விற்கும் போது ஒரு இன்ஸ்பெக்டர், அவர் வந்து அன்றைய முதலமைச்சர்கிட்ட பாதுகாவலராக இருந்தார். அவருக்கு ஏதோ ஒரு ரெக்கமெண்டேஷன் வருது. அவருக்கு வந்து உரிய தொகை பெற்றுக்கொண்டு கொடுக்கப்படுகிறது. தொகையெல்லாம் பெறாம இல்லை, அது கிட்டத்தட்ட அந்த காலத்திலே மதிப்பு வந்து எழுபது எண்பது லட்ச ரூபா வரும். இன்னைக்கு ஏகப்பட்ட மதிப்பு இருக்கும். அதுக்கு பிறகு அது பல கை மாறி வியாபாரம் ஆயிடுச்சு. இப்போ இதுல வந்து என்ன குறை என்றால் அவருக்கு வந்து ஒரு சிறப்பு சலுகை காட்டப்பட்டதுங்கிற ஒரு குறை. அந்த குற்றச்சாட்டு, அது குற்றச்சாட்டுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அதுல வந்து அரசாங்கத்துக்கு இழப்பு கிடையாது. அதாவது டிஎன்ஹெச்பிக்கு இதை வித்தது மூலமா பணம் போயிடுச்சு, நஷ்டம் ஆகி போச்சு, அப்படி எதுவும் கிடையாது.
சிறப்பு சலுகை, அது அதிகார துஷ்பிரயோகம், இந்த மாதிரி ஒரு பொதுப்படையா சொல்லலாம். இது ஒரு பல வழக்குகளை சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, நீதிமன்றங்கிறது ஒரு ஆலயம் மாதிரி, சாமானியனுக்கும் அதுல நம்பிக்கை வரணும், இப்படி பல விஷயங்களை அது சொல்லுது பொதுப்படையா. இதை வச்சுதான் இந்த வழக்கு வந்து இவர் சூமோட்டோவா எடுத்தாரு. ஆனால் சூமோட்டோ ஆர்டர் போடும்போது அவர் பயன்படுத்தி இருந்த பல வார்த்தைகள் வந்து வழக்கறிஞர்களுக்கு வந்து காயத்தை ஏற்படுத்தின. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அதை படிக்கும்போது. என்ன காரணம்னா, டிஸ்சார்ஜ் போடுறது என்னோட உரிமைங்க. நான் என் கட்சிக்காரனுக்காக டிஸ்சார்ஜ் போட்டுக்கிட்டே இருப்பேன், எத்தனை வாட்டி வேணாலும் போடுவேன். ஒவ்வொரு முறையும் ஏதாவது சர்க்கம்ஸ்டன்ஸ் மாறும்போது டிஸ்சார்ஜ் போடுறது தான். டிஸ்சார்ஜை டிஸ்மிஸ் பண்ணுவாங்க, திருப்பி நான் அப்பீலுக்கு போவேன், அப்பீலில் டிஸ்மிஸ் ஆகும், அதுக்கப்புறம் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன், டிஸ்மிஸ் ஆகும், திருப்பி கீழே வரும். இது எதுக்காகன்னா, குற்றஞ்சாட்டப்பட்டவருக்கு எப்போதுமே நிரபராதிங்கிற அந்தஸ்து நம்ம தர்றோம், சிறப்பு சட்டங்களை தவிர. இப்ப பிஎம்எல்ஏல போட்டீங்கன்னா எல்லாம் செய்ய முடியாது. சாதாரண வழக்குல போடும்போது டிஸ்சார்ஜ் போடுறது தாங்க, அது கொலை வழக்கு எதுக்குனாலும். அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு?
இல்ல, இப்ப நீதிபதி இப்ப இப்ப நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து சுமோட்டோவா இந்த வழக்கை எடுப்பதற்கு காரணம் லஞ்ச ஒழிப்புத்துறை முறையாக செயல்படவில்லை அப்படிங்கிற காரணத்தை சொல்றாரு.
அவர் பழைய அந்த ஃபுல் ஆர்டர் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா, ஜுடிஷியல் சர்க்கஸ், அப்புறம் டிஸ்சார்ஜ் கேம், இந்த வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்தியிருக்காரு. டிஸ்சார்ஜ் கேம்ங்கிற வார்த்தையை நான்லாம் உண்மையிலேயே ஆட்சேபனை செய்யறேன். என்ன காரணம்னா, டிஸ்சார்ஜ் போடுறதுங்கிறது எங்களோட உரிமை, கேட்கறதும் அந்த அக்யூஸ்டோட உரிமை தான். அது தீர்ப்பு சொல்றது தீர்ப்பு சொல்லாது நீதிபதியோட கடமை. அப்போ நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷுக்கு சூமோட்டோ விசாரிக்க உரிமை இருக்கானா? உரிமை இருக்கு, அது நம்ம எல்லாம் குறை சொல்ல முடியாது. ஆனா அவர் பயன்படுத்துற பல வார்த்தைகள் வந்து ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிற நீதி பரிபாலனத்தை வந்து கேள்விக்குரியதாக மாற்றுகிறது. அது வந்து சரியில்லைங்க. சூமோட்டா எடுக்கட்டும், அதை பத்தி ஒண்ணுமே இல்லை. அவர் எடுத்து மீண்டும் டிஸ்சார்ஜ் சென்றாதுன்னு சொல்லி கீழமை நீதிமன்றத்துக்கு அனுப்பட்டும், அதுவும் ஒண்ணும் இல்லை. ஆனா அவர் என்ன வார்த்தையை பயன்படுத்துறாருன்னா, மீண்டும் இது போல வந்து நீதி பரிபாலனத்தை இழுத்தடிக்கிற முயற்சியில் ஈடுபட்டால் அவர்களை சிறையில் வை வைக்க வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அது தப்பு. அப்ப இவர் வழக்கை எடுத்து இவர் தீர்ப்பை எடுத்து நான் சுப்ரீம் கோர்ட் போக கூடாதா? போவோம்ல. இந்த ஆர்டரை எடுத்து சுப்ரீம் கோர்ட் போவாங்களா போக மாட்டாங்களா?
போவாங்க. ம்.
ஜெயலலிதா எத்தனை வாட்டி போனாங்க? பதினேழு வாட்டியோ இருபத்தி மூணு வாட்டியோ போனாங்க.
ம்.
எல்லாரும் போறது தாங்க அது. அது எப்படி இவர் சொல்ல முடியும்? அதாவது இனிமேலும் டிஸ்சார்ஜ் போட்டால் இல்லைன்னா இதை இழுத்தடிக்க முயற்சி செய்தால் இந்த சம்பந்தப்பட்டவர்களை சிறையில் வைக்கலாம், இந்த மாதிரியான பரிந்துரைகள்லாம் கொடுக்க முடியாது. சரி, நீதிபதியுமே ஒரு அதிகார எல்லைக்குள்ளதான் செயல்படுறவங்க. அவங்களுக்கும் வந்து கட்டற்ற அதிகாரங்கள் வந்து தரப்படவில்லை. கான்ஸ்டியூஷன் தாங்க எல்லாத்துக்கும் கடவுள். நம்ம கான்ஸ்டியூஷன்ல என்ன இருக்கோ அதை தான் நம்ம செய்ய முடியும். அப்ப அரசியல் சாசனத்தை மீறி வந்து நீங்க செயல்பட முடியாது. சரி, இதுல என்ன நஷ்டம்? இப்ப வந்து ஐ பெரியசாமி என்ன எம்எல்ஏ இல்லாம போயிட போறாரா? மந்திரியா இல்லாம போயிட போறாரா? சரி, ஆனந்த் வெங்கடேஷே எத்தனையோ இதுல டிஸ்சார்ஜ் கொடுத்துருப்பாருல்ல, இதே மாதிரி அந்த வழக்குல டிஸ்சார்ஜ் கொடுப்பதற்கு ஏற்றதுன்னு ஒரு நீதிபதி உணர்ந்தால் கொடுப்பார்.
அது தவறுன்னு அரசு தரப்பு உணர்ந்தால் மேல்முறையீடு போவாங்க. இப்ப இதுல வந்து சாங்ஷன்ங்கிறது ப்ராப்ளம். இப்போ வந்து திருப்பி டிவிஎஸ்சி சாங்ஷனுக்கு போகணும். சாங்ஷனுக்கு போகணும்னா அது கவர்னர்கிட்ட போகணும். கவர்னர்கிட்ட போகும்போது கவர்னர் வந்து மத்திய உள்துறைக்கு அனுப்புவாரு. மத்திய உள்துறை ஏற்கனவே இதே வழக்கு, அதாவது இதே மாதிரி ஐ பெரியசாமி, இதே மாதிரி வந்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டு பிளாட்டை வந்து கொடுத்தது ஜாபர் சேட்டு, அவரும் வந்து முன்னாள் முதல்வருக்கு வந்து பாதுகாவலர். இன்னொரு வழக்கு அது ஜாபர் சேட்டு வழக்குல வந்து அனுமதி கேட்டாங்க வழக்கு தொடர்வதற்கு. மத்திய உள்துறை அனுமதி மறுத்தது. அப்ப ஏன் அவங்க கொடுக்கல? அப்ப இந்த இதுல வந்து இதுல கவர்னர் வந்து இப்ப உள்துறைக்கு அனுப்பி உள்துறை எப்படி அனுமதி கொடுக்கும்? ஏற்கனவே அவங்க இதே மாதிரி வழக்குல அனுமதி மறுத்திருக்கிறாங்களே. இப்படி இதுல வந்து அன்ஆன்சர்டு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. இவர் சூமோட்டா எடுத்ததுக்காக ஒரு ஆர்டர், அந்த ஆர்டர்ல டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்றாரு. டிஸ்சார்ஜை திருப்பி விசாரின்றாரு. சரி விசாரிக்கட்டும், பட் இந்த ஆர்டரை ஏத்ததான் திருப்பி அப்பீல் போவாங்கல்ல, அப்படாப்புல நீதிமன்ற நேரம் வீணாகாதா? சரி, டிஸ்சார்ஜ் ஸ்டேஜ்ல நான் வந்து மீண்டும் வந்து லீகலா எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு எப்படிங்க நீங்க கட்டுப்பாடு விதிக்க முடியும்? நான் எல்லா நடவடிக்கையும் எடுப்பேன்ல. சரி, என் கட்சிக்காரனுக்கு நான் நன்மை பெற்று தரணும்னு தானங்க என் வழக்கறிஞரோட கடமை. டிஃபென்ஸ் லாயர் கம்யூனிட்டியே வந்து இது வந்து தவறாக வந்து பொருள் கொள்ற மாதிரிலாம் ஆகுது. ஒரு வழக்குன்னா ப்ராசிக்யூஷன் ஒரு சைடுங்க, நீங்க வழக்கு தொடர்றவன், நான் வழக்கை எதிர்ப்பவன். டிஃபென்ஸ் ஒரு சைடு, டிஃபென்ஸ் சைடு இல்லாம ப்ராசிக்யூஷன் கிடையாது, ப்ராசிக்யூஷன் சைடு இல்லாம டிஃபென்ஸ் சைடு கிடையாது. டிஃபென்ஸ் சைடு எல்லா மெத்தடையும் யூஸ் பண்ணத்தான் செய்யும். சிறப்பு சட்டங்கள் இருக்கு, அதுல யூஸ் பண்ண முடியாது. சாதாரண சட்டங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த பழைய ஆர்டர்ல இவரே சொல்லியிருக்காரு, அதாவது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலே இப்படி வந்து காட்சி மாற்றம் ஏற்படுகிறதுன்னு. அதெல்லாம் சரியா இருக்கும், அதெல்லாம் அரசியல் தான், அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் உள்நோக்கத்தெல்லாம் நான் சந்தேகிக்கல. ஆனால் சில விஷயங்கள் சட்டப்படி டிஃபென்ஸ் லாயர் கம்யூனிட்டிக்கு வழங்கப்பட்டுள்ள உரிமைகள் அப்படின்னா இந்த வழக்கை உண்மையிலே எதிர்க்க வேண்டியது யாருன்னா டிஃபென்ஸ் லாயர் கம்யூனிட்டி தான்.
இப்ப மார்ச் இருபத்தி எட்டுக்குள்ள ஐ பெரியசாமி நேரில் ஆஜராகி ஒரு லட்சம் பிணை செலுத்த வேண்டும்னு சொல்லியிருக்கிறது.
அதெல்லாம் செலுத்த மாட்டாங்க. அது இந்த வழக்குக்கு எதிராக உடனே வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. அப்ப அப்ப என்ன ஆக போகுது? சரி, எந்த நீதிபதியின் ஆணையும் சுப்ரீம் கோர்ட் ஆணை உட்பட மேல்முறையீடுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப உதாரணமா ஒரு டூ மெம்பர் ஜட்ஜு, அதுக்கு மேல்முறையீடு ரிவ்யூ போடுறோம், மறுசீராய்வு மனு. அதுக்கு மேல்முறையீடு வந்து கியூரேட்டிவ் பெட்டிஷன் போடுறோம், சீர்செய் மனு. ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் வந்து ஒரு சட்டமே வழி ஏற்படுத்தி கொடுத்துருக்குங்க. இது ஜனநாயக நாடு, சட்டத்துல ஆயிரம் வழி இருக்கு. அந்த வழியெல்லாம் நான் யூஸ் பண்ண தானே செய்வேன். அதுக்கு தானே நான் லாயராகவே இருக்கேன். சரி, ஐ பெரியசாமி நிரபராதியா குற்றம் சாத்தப்படுறவரா இதெல்லாம் கொஸ்டினே கிடையாதுங்க.
இப்ப அவரு
ஐ பெரியசாமிங்கிறவர் ஹவுசிங் மினிஸ்டரா இருக்காரு. ஹவுசிங் மினிஸ்டருக்கு முதலமைச்சர் அலுவலகத்துல இருந்து ஒரு தாக்கீது வருது.
அதுல வந்து சிறப்பு நிகழ்வாக கருதிங்கிற வார்த்தை இருக்கும். உதாரணமா நானே ஹவுசிங் போர்டு வீடுல குடியிருக்கேன், குறைஞ்ச வாடகைக்கு தான். அப்போ நம்ம வந்து நம்மளோட ஸ்பெஷல் சர்க்கியூம்ஸ்டன்சஸை சொல்லி ஒரு மனு போடுறோம், ஒரு கருணை மனு போடுறோம் அரசாங்கத்துக்கு. அரசாங்கம் அந்த கருணை மனுவை ஏத்துக்கிட்டு பல கட்ட பரிசீலனைக்கு பிறகு ஏத்துக்கிட்டு நமக்கு அந்த வீடு ஒதுக்கீடு செய்யுது. அதே மாதிரி இதுல பிளாட் ஒதுக்கீடு செய்யுது. நான் வீடை வந்து ஃப்ரீயா இருக்கல, வாடகை கொடுத்தா இருக்கேன். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் வேற. ஆனா அடிப்படை வாடகை எனக்கு குறைவா இருக்கும். அதே இதே மாதிரியான வீடு வெளியில இருக்கிற வாடகையை விட எனக்கு குறைவா இருக்கும். அது எனக்கு பத்திரிகையாளனாக கொடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு சலுகை, இவ்வளவுதான். ஆனால் கொடுக்கும் போதே என்ன ஆர்டர் போடுவாங்கன்னா தனி நிகழ்வாக கருதிக்கிற ஆர்டர் போடுவாங்க. இதே ஆர்டரை வேற ஒருத்தங்க காட்டி வாங்க முடியாது. அதே மாதிரி இந்த குறிப்பிட்ட நபருக்கு கொடுத்த இந்த பிளாட்டு அதை வேற ஒருத்தருக்கு இதே மாதிரி வழங்க முடியாது. ஆனால் இதே மாதிரி வழங்கின பல வழக்குகள் இருக்கு. அந்த வழக்குகள்லயே இதே மாதிரியான சாங்ஷன் ப்ராப்ளம் இருக்கு. அப்ப சாங்ஷன் அப்படிங்கிற ப்ராப்ளத்தை டிஸ்சார்ஜுக்கு அடிப்படையா எடுத்திருக்காங்க. அதாவது ப்ராப்பர் சாங்ஷன் வாங்கல, முறையான அனுமதி பெறாம ஒரு அமைச்சர் பேர்ல வழக்கு தொடர முடியாது. அந்த முறையான அனுமதி இல்லைங்கிறதுனால மேற்கொண்டு வழக்கை தொடர்ந்து விசாரிச்சாலும் எந்த முடிவும் வராது என்று அந்த கீழமை நீதிபதி கருதி டிஸ்சார்ஜ் பண்றாரு. அப்ப அந்த கீழமை நீதிபதியோட நோக்கத்துல நீங்க உள்நோக்கம் கற்பிக்க முடியுமா சொல்லுங்க? இப்ப எப்படி வந்து ஆனந்த் வெங்கடேஷ் மேல நம்ம உள்நோக்கம் கற்பிக்க முடியாதோ அதே மாதிரி தானே அவரும். அந்த கீழமை நீதிபதி அவர் தீர்ப்புலயும் நீங்க உள்நோக்கம் கற்பிக்க கூடாதுல்ல. அப்ப எல்லாத்துக்கும் பொதுவானது தானே. நீதி என்பது வழங்கப்படுவதா? வழங்கப்படுவது போல உணரப்படுவதும் தானே நீதி. அப்ப எல்லாருக்கும் பொதுவான நீதி தானேங்க. நீதி என்பது என்னங்க? சட்டத்தின் பார்வையில், சட்டத்தின் கீழ், சட்டத்தின் முன், மூணு கூறு இருக்கு அதுல. சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அது மூணு கூறு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் பார்வையில் அனைவரும் சமம், சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம். அப்படியான மூணு கூரையும் இதை பொருத்தி பாருங்க,
இப்ப அடுத்த கட்டமா இந்த வழக்கு என்ன நடக்கும் சார்?
ஒண்ணுமே நடக்காதுங்க. என்ன காரணம்னா ஆட்டோமேட்டிக்கா இதுக்கு அப்பீல் போவாங்க. ஐ பெரியசாமி ஒரு அரசியல்வாதி, அரசியல்வாதிகளுக்கு வழக்கு வந்து சர்வசாதாரணம். எந்த வழக்கு வந்தாலும் அவரோட செல்வாக்குக்கு இதுல எந்த பாதிப்பும் வரப்போறது இல்லை. ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கே செல்வாக்கு போச்சுன்னா ஐ பெரியசாமி தோத்து போயிடுவாரு. ஒட்டுமொத்த அரசாங்கத்துக்கு செல்வாக்கு இருந்தா ஐ பெரியசாமி ஜெயிப்பாரு. இன்னும் சொல்ல போனால் சுருக்கமா சொன்னா கலைஞரை வச்சுதான் எல்லா எம்எல்ஏயும் ஜெயிப்பாங்க, ஸ்டாலினை வச்சுதான் எம்எல்ஏ எல்லா எம்எல்ஏயும் ஜெயிப்பாங்க, ஜெயலலிதா வச்சுதான் எல்லா எம்எல்ஏயும் ஜெயிப்பாங்க, ஜெயலலிதா வச்சுதான் எல்லா எம்எல்ஏயும் தோப்பாங்க. இதானே அரசியல். தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு ஆட்சி காலத்துல என்ன ஆச்சுங்க? தொண்ணூத்தஞ்சு கடைசியில வளர்ப்பு மகன் திருமணம், ஜெயலலிதாவே தோத்து போயிட்டாங்க. அப்புறம் எப்படி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிச்சாங்க? அதான் அரசியல். சோ அரசியல் என்பது இதனால இந்த மாதிரியான வழக்குகளால தீர்மானிக்கப்படுவது இல்லை. அது வேற கேம், அது அது டோட்டலி டிஃபரெண்ட் பால் கேம். இது வந்து பொலிட்டிக்கலா பொலிட்டிகோ லீகல் கேம். அப்போ பொலிட்டிகோ லீகல் கேம்ல ஒரு நீதியரசர், அவர் கீழமை நீதிமன்றத்தின் நீதியரசர், ஒரு காரணத்துக்காக வழக்கிலிருந்து விடுவிக்கிறார். எப்படி விடுவிக்கிறார்? உரிய அனுமதி பெறாமல் தொடரப்பட்ட வழக்கு, இந்த வழக்கை மீண்டும் நடத்தி எந்த பயனும் இல்லை அப்படின்னு விடுவிக்கிறார். விடுவிக்கிறதுல நம்ம அவருக்கு உள்நோக்கம் கற்பிக்க முடியுமா? அப்படி கற்பிக்க தவறு இல்லையா? அதை ஒரு நீதிபதியே கற்பிக்க முடியுமா? இப்படி இதுல பல கேள்விகள் இதுல இருக்குங்க. அது போக வழக்கறிஞராக என் மனதை எது புண்படுத்துகிறதுன்னா, டிஸ்சார்ஜ் கேம்ங்கிற வார்த்தை, டிஸ்சார்ஜ் கேம் தான், அது என்ன சந்தேகம் உங்களுக்கு? டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்டுக்கிட்டே தான் இருப்போம், சட்டம் அதை அனுமதிக்குது. அப்ப நீங்க சட்டத்தில இருந்தே அதை எடுக்கணும், டிஸ்சார்ஜே கூடாது. வழக்குன்னு தொடர்ந்தா அது உரிய முறைப்படி நடந்து கடைசியில் தீர்ப்பு வரணும்னு சட்டத்தை திருத்தணும்ல, அப்படி திருத்த முடியாதுல்ல. அப்ப அது வரைக்கும் நான் போட்டுக்கிட்டே தானே இருப்பேன் டிஸ்சார்ஜ். நீங்க கீழமை நீதிமன்றத்துக்கு வந்து பாருங்க, சாதாரண மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல எத்தனை டிஸ்சார்ஜ் போடுவாங்கன்னு, ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் டிஸ்சார்ஜ் போடுவாங்க. அப்ப அந்த வழக்கை இழுத்தடிப்பது அது நோக்கமானா டிஃபென்ஸ் லாயர் அப்படித்தான் செய்வாங்க. கட்சிக்காரனுக்கு ஏதாவது ஒரு வகையில வழக்கை நீர்த்து போக செய்யணுங்கிறது அவங்க நோக்கமா இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்க வந்து சூமோட்டோ எடுக்கிறதுனா இந்தியால வந்து சூமோட்டோ வழக்கு தான் நடந்துகிட்டே இருக்கும். இவா ஐ பெரியசாமிங்கிறதுனால தானே இங்க சூமோட்டோ எடுத்தீங்க. இதே மாதிரி இன்னொரு யாராவது ஒரு சாதாரண பெரியசாமி எங்கேயோ இருப்பார்ல, நாமக்கல்லையோ இல்லைன்னா வந்து தென்காசிலையோ, அவர் ஒரு டிஸ்சார்ஜ் ஆகிருப்பார்ல, சூமோட்டோ எடுப்பீங்களா? இதுதான் என்னோட கேள்வி.
தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணியில் இணைந்து மக்களவை தேர்தலை சந்திப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் அறிவிச்சிருக்கிறாரு. அண்ணாமலையும் அவரும் சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. குறிப்பா பாஜகவில் இணைந்திருக்கிற முதல் கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
என்ன மாற்றத்தைங்க இது ஏற்படுத்தும்? தமாகாவுக்கு எங்க ஓட்டு வங்கி இருக்கு? சரி, அடிப்படையில வந்து தஞ்சாவூர், தஞ்சாவூரை சுற்றி பாபநாசம், பாபநாசத்தை சுத்தி இருக்கிற சரௌண்டிங் ஏரியால ஒரு ஒரு லட்சம் ஓட்டு ஒன்னே லட்சம் ஓட்டு இருந்தா ஆச்சரியங்க. தமாகாவுக்கு உண்மையில எது லாபம்னா, அதிமுக கூட்டணியில இருந்தா எம்எல்ஏ சீட்டோ ஒரு கவுன்சிலர் சீட்டோ ஒரு வார்டு மெம்பர் சீட்டோ ஜெயிக்கிறதுக்கு கட்சிக்காரனுக்கு ஒரு வழி இருக்கும். எம்பி தேர்தலில் நிக்கிற கட்சிக்காரன் கோடிக்கணக்கில் செலவு பண்ணணும். இன்னைக்கு யார் இருக்கா கோடிக்கணக்கில் செலவு பண்ண தமாகாவுக்கு? வாசன் ராஜ்யசபா எம்பி. யார் கொடுத்தா ராஜ்யசபா எம்பி சீட்டு அவருக்கு?
அதிமுக.
அதிமுக கொடுத்த சீட்டு. அது என்ன மோடியா கொடுத்தாரு? அப்ப நியாயமா அவருக்கு யாருக்கு நன்றி செலுத்தி இருக்கணும்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தான் நன்றி செலுத்தி இருக்கணும். சரி, அவர் ஒரு முடிவு எடுத்து போறாரு, அது அவர் இஷ்டம், நம்ம யாரும் வந்து கமெண்ட் பண்ண முடியாது. ஆனா அவங்க அப்பா ஜி கே மூப்பனார் அவரு இதே பிஜேபி கூட்டணியை எதிர்த்து தானே, பிஜேபி திமுக கூட்டணியை எதிர்த்து தானே தொண்ணூத்தி ஒன்பதுல தனி கட்சி தனி அணி கண்டாரு. தொண்ணூத்தி ஒன்பது மக்களவை தேர்தல் வரும்போது வாஜ்பாயோட வந்து கலைஞர் கூட்டு.
ஜி கே மூப்பனார் என்ன பண்ணாரு? விடுதலை சிறுத்தைகள் புதிய தமிழகத்தை வச்சு ஒரு தனி கூட்டணி, ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல், திமுக பாரதிய ஜனதா கூட்டு, அதை எதிர்த்து அதிமுக கூட்டணிக்கு போனார் ஜி கே மூப்பனார். அப்ப அவர் வழி வந்த தமாக அதுக்கு சைக்கிள் சின்னம் வேணும், அது மூப்பனார் சின்னம், எங்க பாரம்பரிய சொத்துன்னு இவர் கோர்ட்ல கேஸ் போடுறாரு. அப்ப பாரம்பரிய சொத்துனா பாரம்பரியத்தையும் இவர் காப்பாற்றணும்ல ஜி கே வாசன். அப்படின்னா பிஜேபியோட போகக்கூடாதுல்ல. சரி, அவர் அவரோட சுயநலத்துக்காக அவர் முடிவு எடுக்கிறாரு. சுயநலம்னு வேணா சொல்ல வேண்டாம், அரசியல் நலம்னு வேணா சொல்லுங்க. ஆனா அந்த அரசியல் நலத்தால என்ன பயன்கிறது தான் எனக்கு புரியல. அண்ணாமலை அவர்கள் பெருமிதப்பட்டுக் கொள்கிற மாதிரி அண்ணாமலைக்கே என்ன லாபம் அதுல? பிஜேபிக்கு தமாக ஓட்டு வங்கி கன்னியாகுமரியில உதவி பண்ணுமா, தென்காசியில உதவி பண்ணுமா, கோயம்புத்தூர்ல உதவி செய்யுமா, திருப்பூர்ல உதவி செய்யுமா? எங்க உதவி செய்யும்? எங்க உதவி செய்யுதோ அங்க வந்து தமாக அந்த சீட்டை வாங்க போகுது. அப்போ இதுல அண்ணாமலைக்கு என்ன நன்மை இருக்கு? எங்களுக்கு வந்து முதல் கட்சின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம், அதை தாண்டி வேற என்ன இருக்கு?
INDIA கூட்டணி மகாராஷ்டிராலையும் மேற்கு வங்கத்திலும் ஒரு இழுபறியில இருக்கு. மற்ற இடங்கள்ல மத்திய பிரதேசல இன்னைக்கு அகிலேஷும் ராகுலும் அந்த இந்திய ஒற்றுமை பயணத்துல ஒன்னா கலந்துக்கிட்டாங்க. ஆம் ஆத்மி கூட தொகுதி பங்கீடு அதெல்லாம் நிறைவடைந்திருக்கு. அந்த நிலவரத்தை எப்படி பார்க்க?
சரி, INDIA கூட்டணி நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வர விஷயம் தாங்க. குறைஞ்சபட்சம் முன்னூத்தி ஐம்பது நானூறு தொகுதியில பாரதிய ஜனதாவுக்கு எதிராக ஒரு வேட்பாளரை நிறுத்தணும். இதுதான் அதோட லட்சியமா இருக்க முடியும். ஏன்னா பிற மாநிலங்கள்ல அது பாசிபிள் கிடையாது. இப்ப இதே ஆம் ஆத்மி டெல்லியில மற்ற இடத்துல ஒத்துக்கிட்டு இருக்கு, பஞ்சாப்ல இல்லவே இல்லைன்னு மறுத்துருச்சு. அது கரெக்ட், ஏன்னா அது லோக்கல் பாலிடிக்ஸ், வேற வழி இல்லையே. மாநில அரசியல்ல வேற என்ன செய்ய முடியும்? கேரளால வந்து காங்கிரசும் கம்யூனிஸ்டும் உடன்பாடு வச்சிருமா? மேற்கு வங்காளத்திலையும் உடன்பாடு ஏற்படாமல் போகலாம். மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி, ஒரு ஐநூத்தி ஐம்பதுன்னு கணக்கு பண்ணுங்க. அதுல ஒரு இருநூறு தொகுதியில இப்படிதான் இருக்கும், அல்லது நூத்தி ஐம்பது தொகுதியில INDIA கூட்டணி கட்சிக்குள்ளேயே ஏத்து ஏத்து தான் போட்டி போடுவாங்க. முன்னூத்தி ஐம்பது தொகுதியில ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்தினால் கூட பாரதிய ஜனதாவை குறைஞ்சபட்சம் வந்து ஒரு இருநூறு இருநூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதியில வீழ்த்த முடியும். என்ன சிம்பிள் கால்குலேஷன்னா, பிஜேபியோட பழைய முன்னூத்தி மூணு தொகுதி, அதுல ஒரு இருநூறு இருநூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதி வந்த மாநிலங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா இதே மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், பஞ்சாப், அப்புறம் வந்து குஜராத், உத்தரப்பிரதேசம், பீகார், இப்படியான மாநிலங்கள் தான். இந்த இடத்துல கூட்டணி ஏற்பட்டு ஒற்றைக்கு ஒற்றை நிறுத்தினாலே போதும். இப்ப இன்னைக்கே வந்து பிஎஸ்பியில இருந்து ஒரு எம்பியை வந்து இழுத்துட்டாங்க. இன்னும் சில எம்பிக்கள் மாயாவதி கட்சியில இருந்து போறாங்க. ஏன் போறாங்க? மாயாவதி கட்சியில நீடிச்சா எதிர்காலம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. என்ன காரணம்? மாயாவதி நாங்க தனித்துத்தான் போட்டியிடுவோம்ன்றாங்க. அப்ப மாயாவதி பிஜேபியோட பி டீம்னா இந்த எம்பி எதுக்கு பிஜேபிக்கு போறா?
போக மாட்டான்ல. அப்ப மாயாவதி பிஜேபியோட பி டீம் இல்ல, அவங்க எடுக்கிற அரசியல் முடிவு தவறானது.
ஆமா.
அப்ப அவங்க அவங்களோட கட்சியை காப்பாத்திக்கவே அவங்க INDIA கூட்டணிக்கு வரணும். ஆனா அவங்க உள்ளூர் காரணங்கள், அகிலேஷ் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கும், உள்ளூர் காரணங்களால அவங்க அந்த முடிவு எடுக்கிறாங்க, நஷ்டப்பட போறாங்க. இப்ப பிஜேபியில போய் சேர்றாங்கல்ல, இவங்களாலையும் நஷ்டம் தான் வரும். ஏன்னா இப்போ நிதிஷ்குமார் பிஜேபி போயிட்டாரு, அப்ப அவர் எவ்வளவு அழுத்தம் கொடுப்பாரு, பீகார்ல எத்தனை சீட்டு கேட்பாரு, அவ்வளவு வந்து பிஜேபிக்கு தானே லாஸ். அப்போ ஏற்படுகிற மாறுதல்கள் அல்லது பிஜேபியை ஏற்படுத்திக் கொள்கிற மாறுதல்கள் தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்கிற செயல். அதனால லாபமே கிடையாது, அரசியல் லாபமே கிடையாது. அப்ப INDIA கூட்டணியோட ஒன் ஒரே நோக்கம் முன்னூத்தி ஒன்பது இடத்துல ஒற்றைக்கு ஒற்றை. இது நடந்தால் இருநூறு இடங்கள்ல, குறிப்பா பிஜேபி போன முறை வெற்றி பெற்ற முன்னூத்தி மூணு இடத்துல இருநூறு இடத்துல பிஜேபியை தோற்கடித்தால் ஆட்சி மாற்றம் ஏற்படும். பிஜேபி பயப்படுறதும் அதுக்காக தான். அதனாலதான் தமிழ்நாட்டை அவ்வளவு கான்சன்ட்ரேட் பண்றாங்க. ஒரு சில தொகுதிகளாவது இங்க கிடைக்கட்டும், சவுத்தை கான்சன்ட்ரேட் பண்றது காரணம் ஒரு சில தொகுதிகளாவது கிடைக்கட்டும், அந்த லாஸை இங்க ஈடுகட்டணும்னு அவங்க கால்குலேட் பண்றாங்க.
ம்.
கால்குலேட் பண்ணும்போது இயல்பாக ஏற்படுகிற பிரச்சனை இந்த கட்சி மாறிகளை உள்ள இழுக்கிறது. கட்சி மாறிகளை உள்ள இழுக்கும் போது உள்ள ஏற்கனவே காலகாலமா கட்சிக்காரனா இருக்கிறவங்க பாதிக்கப்படுவாங்க.
இல்ல, இப்ப காங்கிரஸ் கட்சியில இருந்து சிட்டிங் எம்எல்ஏ விஜயதாரணி போனாங்க இல்லையா, சிலர் போகலாம் அப்படிங்கறதுதான் அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படும்.
விஜயதரணிக்கு எங்கெங்க செல்வாக்கு இருக்கு? அவங்க என்ன, நான் அந்த அவங்க தொகுதி விளவங்கோடு தொகுதியிலேயே வந்து அவங்க எவ்வளவு ஓட்டு வாங்குவாங்கன்னு நமக்கு தெரியாது. அதை தாண்டி
இல்ல, மூணு தடவை எம்எல்ஏ சார் அவங்க தொடர்ந்து தொடர்ந்து
மூணு தடவை எம்எல்ஏனா கூட்டணி என்ன, மூணாவது தடவை கடைசி கடைசியா இழுத்தடிச்சுதான் அவங்களுக்கு எம்எல்ஏ போ இது கொடுத்தாங்க. மூணு தடவைக்கு மேல வேற காங்கிரஸ் கட்சியில இப்ப எம்எல்ஏ ஆக முடியாது. இப்போ நாலாவது வாய்ப்பு அவங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கே நல்லா தெரியும் அது.
ஓ.
அது போக தமிழ்நாட்டுல அவங்களால என்னங்க லாபம் இருக்கு? திருநெல்வேலியில விஜயதரணியால என்ன லாபம் இருக்கு? இன்னும் சொல்லப்போனா அது அண்ணாமலைக்கு தான் இடைஞ்சல். ஏற்கனவே பிஜேபிக்கு போன கௌதமி எல்லாம் ஓடியாந்துட்டாங்க. இப்படி வந்து அண்ணாமலை அண்ணாமலை விஜயதரணியை டாமினேட் பண்ணுவாரா, விஜயதரணி அண்ணாமலையை டாமினேட் பண்ணுவாங்களா? விஜயதரணி அண்ணாமலைக்கு பயங்கர சீனியர், மூணு டைம் எம்எல்ஏ.
ஆமா.
அப்ப நேச்சுரலா அவங்க தான் டாமினேட் பண்ணுவாங்க. சரி, அவங்க எதிர்பார்த்தது என்ன? இங்க Tamil Nadu C L P posting, Tamil Nadu Congress party legislative பார்ட்டியோட தலைவர் பதவி, இப்ப அதை கொடுத்துருவாங்களா? நயினார் நாகேந்திரனை தூக்கிட்டு விஜயதரணியை கொண்டு வந்துருவாங்களா? நாளைக்கு எம்எல்ஏ ஆனா எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க. சரி, எம்பி எம்பினா அப்ப பொன்னாரை தூக்கிட்டு விஜயதரணி கொடுக்க போறாங்களா? எப்படி ஜெயிக்க முடியும்? பொன்னார் வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் குறிப்பிட்ட இனத்தையும் சேர்ந்தவர், ஓட்டு வங்கி இருக்கு. விஜயதரணிக்கு அந்த இன ஓட்டு வங்கி கிடையாது. அப்ப நார்வேல அவங்க எப்படி ஜெயிக்க முடியும்?
இதெல்லாம் வந்துங்க ஷோ டைம். எப்படின்னா தேர்தல் நெருக்கோட்டத்துல இங்க இருந்து அங்க வந்தாங்க, அங்க இருந்து இங்க வந்தாங்கிற அந்த ஒரு ஒரு பிரமையை ஏற்படுத்துறது தான். அதனால எனக்கு தெரிஞ்சு எந்த பயனுமே விளையாது. அது கவுண்டர் ப்ரொடக்டிவ் தான் நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், உங்க நேரத்துக்கு மிக்க.
தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பிராண்டின் மொபைல் அசசரிஸ் ஹாப்பி போலா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.